வணக்கம் மக்களே, இவ்ளோ சீக்கிரம் KOHLI இந்த முடிவை எடுத்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு rohit sharma. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் அணியோட நட்சத்திர கிரிக்கெட் வீரர் virat kohli சர்வதேச டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறுவதா அறிவிச்சிருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. நூத்தி இருபத்தி மூணு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி இருக்கக்கூடிய virat kohli இந்திய அணியை அறுபத்தெட்டு போட்டிகள்ல கேப்டனா வழி நடத்தியிருக்காரு. மொத்தம் டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பது ரன்கள் அடிச்சிருந்த virat kohli சராசரியா நாற்பத்தி ஆறு ரன்கள் வச்சிருக்காரு. virat kohli test கிரிக்கெட்ல முப்பது சதமும் முப்பத்தி ஒரு அரை சதமும் அடிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில virat kohli England தொடருக்கு முன்னாடி திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிச்சது எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல முதல் டெஸ்ட் போட்டியில virat kohli அபாரமா சதம் அடிச்சாரு. இதனால KOHLI மீண்டும் ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா virat kohliயிடம் ஆஃப் சைடுக்கு வெளியே போற பந்தை அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு. இதனை எதிர்கொள்ள முடியாம virat kohli கடுமையா தடுமாறிட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த வீக்னஸ போக்க virat kohli கடும் முயற்சிகளும் எடுத்தாலுமே அவரால் அது முடியல. அதோட பயிற்சியாளர் கம்பீரோட செயல்பாடுகள் பிடிக்காமலேயே virat kohli அணியை விட்டு செல்றதாகவும் கூறப்படுது. கம்பீர் தான் தோன்றித்தனமா நடப்பதாகவும் வீரர்களோட அறிவுரையை கேட்பதே கிடையாது அப்படின்னும் சீனியர் வீரர்கள் நினைக்கிறாங்க. இதன் காரணமா virat kohli வெறும் ஒரு நாள் கிரிக்கெட்ல மட்டும் விளையாடினா போதும் அப்படின்ற முடிவை எடுத்துட்டாரா. இதே மாதிரி இந்திய டெஸ்ட் அணியோட கேப்டனா மீண்டும் செயல்பட virat kohli முடிவு எடுத்திருந்தாரு அப்படின்னு தெரியுது. ஆனா அதுக்கும் பிசிசிஐ ஒத்துக்கவே இல்லை அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. முப்பத்தி ஆறு வயதான virat kohli குடும்பத்தினரோட நேரத்தை செலவிட விருப்பம் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா தற்போது சீனியர் வீரர்களும் ரஞ்சி கிரிக்கெட் போட்டியில விளையாடணும் அப்படின்னு பிசிசிஐ அறிவுறுத்தி வரதால குடும்பத்தோட நேரம் செலவிட முடியாது அப்படின்றதுக்காக இந்த முடிவை KOHLI எடுத்ததா கூறப்படுது. இதுதான் முக்கிய காரணமா இருக்கும் அப்படின்னு கிரிக்கெட் வல்லுநர்களும் தெரிவிச்சிருக்காங்க. இத பத்தி பேசிருக்கக்கூடிய rohit sharma என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, virat kohli இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஃபார்மேட்ல விளையாடி இருக்கலாம் அப்படின்னும், தான் முழுக்க முழுக்க ஓடிஐ ஃபார்மேட்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத முன்னிறுத்தி தான் டெஸ்ட் ஃபார்மேட்டை யங்ஸ்டர்ஸ்க்கு விட்டு கொடுத்துட்டாதாகவும், KOHLI கிட்ட எடுத்து சொல்லியுமே அவரு தன்னோட முடிவை மாத்திக்கிறதா இல்ல அப்படின்னும், KOHLI கொஞ்சம் யோசிச்சு இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் rohit sharma தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதுல அதிர்ச்சி அளிக்கும் விஷயம் என்ன அப்படின்னா, virat kohli ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் போதே சக வீரர்கள் கிட்ட தான் இனி டெஸ்ட் போட்டியில விளையாட போறதில்ல அப்படின்ற மாதிரி அவ்வப்போது தெரிவிச்சிருக்காரு. ஆனா யாரும் அதை பெருசாவே எடுத்துக்கலையா. ஏன்னா virat kohli தன்னோட பேட்டிங் ஃபார்ம் சரியா இல்ல அப்படின்றதுனாலதான் இப்படி பேசுறாரு அப்படின்னு மற்ற வீரர்கள் நினைச்சிருக்காங்க. ஆனா ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் போது virat kohliக்கு ஏதோ ஒரு வழியில அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனாலதான் அவர் அப்போதே தன்னோட ஓய்வு முடிவை எடுத்திருக்காரு. virat kohli மற்றும் rohit sharma இந்த ரெண்டு ஜாம்பவான் வீரர்களும் இல்லாம இந்திய அணியோட டெஸ்ட் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத நினைச்சு பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் தங்களோட கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.